அதாவது இந்த பழத்துக்கு பேர் வந்து சிங்கம்பழம். பாருங்க, இப்படிதான் இருக்கு. இந்த பழம் வந்து மற்ற பழங்களை மாதிரி இல்லை. எந்த உடம்பு முடியாதவங்களா இருந்தாலும் இந்த பழத்தை சாப்பிடலாம். ஏன்னா இதில் மெடிசின் உள்ளது. இந்த பழத்தை வந்து எப்படி தோல் உரிக்கணும்னா, மற்ற பழங்களை போல் ஃபுல்லாக ஸ்கின்னை உரிக்கக்கூடாது. இதா இருக்கலாம், இப்படி லைட்டாக தான் இப்படி உரிக்கணும். ஏன்னா இந்த உள்ளே இருக்கக்கூடிய ஸ்கின்ல தான் அவ்வளவு சத்துமே இருக்குது. ஏன்னா இந்த ஸ்கின் நல்லா திக்காக இருக்கும். இதா இருக்கு பாருங்க, இப்படிதான் நம்ம என்ன செய்யணும், உரிக்கணும். இதில் இனிப்பு, புளிப்பு எல்லா சத்துமே உண்டு. வயிற்றுக்கு இந்த ஜாண்டிஸ் வந்தவங்க, இந்த ஹீட் டைம்ல இந்த பழத்தை நல்லா சாப்பிடலாம். ஆனால் என்றைக்குமே இந்த ஸ்கின்னை வந்து நல்லா எடுத்துடக்கூடாது. லைட்டாக பைய நிதானமாக பிரித்து பொறுமையாக சாப்பிடணும். ஓகேயா? இந்த பழத்துக்கு பேர் வந்து என்ன பழம்? சிங்கம் பழம். இப்போ வந்து இந்த பொங்கல் சீசன்ல எல்லாம் இந்த பழங்கள் வர ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்படிதான் சாப்பிடணும். பாய், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.